அண்மையிலே கோவையிலே நடந்த ஜிஎஸ்டி கலந்தாய்வு கூட்டத்திலே மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் விஸ்வகர்மா பற்றிய ஒரு தவறான கருத்தை கூறியிருப்பது விஸ்வகர்மா மக்களிடையே மிக மிகுந்த மன வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். விஸ்வகர்மா என்பது ஒரு ஜாதியே இல்லை, விஸ்வகர்மா ஒரு வர்ணனை கிடையாது, குலத்தொழில் கிடையாது என்றெல்லாம் தவறான கருத்தை தெரிவித்திருக்கிறார். விஸ்வகர்மா என்பது ஐந்தொழில் செய்பவர்களே விஸ்வகர்மா. ஐந்தொழில் செய்பவர்கள் கொல்லர், பொற்கொல்லர், தச்சர், சிற்பி, கண்ணார். இப்படி பல நூற்றாண்டு காலமாக தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும் விஸ்வகர்மாக்களை வேதனைப்படும்படி கூறியிருப்பது வருந்தத்தக்கது. இந்த செய்தியை அவர்கள் திரும்ப பெறாவிட்டால் தமிழ்நாடு முழுவதும் விஸ்வகர்மாக்கள் அனைவரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். அரசாணைப்படி நாற்பத்தி ரெண்டாவது விதியின்படி தமிழக அரசு விஸ்வகர்மா என்ற சாதி சான்றிதழை எங்களுக்கு வழங்கியுள்ளது. இப்படி ஐந்தொழில் செய்பவர்களை விஸ்வகர்மாக்கள் என்று தமிழ்நாடு அரசு ஆணை பிறப்பித்துள்ளது. இத்தனை ஆதாரங்களும் இருந்தும் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தவறாக பேசியிருப்பது மனம் புண்படும்படி இருக்கிறது. இதை அவர்கள் திரும்ப பெறாவிட்டால் தமிழ்நாடு முழுவதும் மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் என்று கூறிக்கொள்கிறோம். விஸ்வ தமிழ் கழகத்தின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கும். இதில் அனைத்து விஸ்வகர்மாக்களும் கலந்து கொண்டு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.